யானைக்கு மதம் பிடிப்பது ஏன்?
யானை மதம் பிடிப்பது இனப்பெருக்க காலத்தில் என்பார்கள். ஆனால் அது மட்டும் காரணமல்ல, பல காரணங்கள் இருக்கின்றன. பொதுவாக யானையின் வாழ்க்கையை மனிதனின் வாழ்வோடு ஒப்பிடுவார்கள். அதுவும் மனிதனைப் போல சராசரியாக அறுபது வயதிற்கு மேல் வாழ்கிறது. சில யானைகள் எண்பது வயதிற்கு மேல் வாழ்கிறது. வாழலாம். காட்டில் வாழும் யானையின் வயதை கணக்கிட முடியாது. ஆனால் ஆஸ்திரேலியாவில் சிட்னியில் உள்ள ட்ரோன்ஜ்கா என்ற ஜூ உள்ள ஜெஸ்ஸி என்ற யானை தனது எழுபத்தி ஏழு வயது வரை வாழ்ந்துள்ளது. பெண் யானை மனிதனைப் போல் பனிரெண்டு வயதிற்கு மேல் பருவமடைகிறது. ஆண் யானைகள் பதினான்கு பதினைந்து வயதிற்கு மேல் பருவத்திற்கு வருகிறது. ஆனால் அதற்கு திருமணமாக முப்பது வயது வரை ஆகிறது, அல்லது ஒரு பெண் இணையோடு சேர அந்த அளவு காலம் எடுக்கிறது. பதினைந்து வயதிற்கு மேற்பட்ட ஆண் யானைகள் தனது குடும்பத்திலுள்ள மூத்த பெண் யானையால் விரட்டி விடப்படுகிற கோப தாபத்தாலும் தனிமையில் வாழ்வதாலும் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாத காரணத்தாலும் பெண்ணின் மோகத்தாலும் இயற்கை உந்துதலாலும் அதன் உடம்பில் மஸ்து ஏறுகிறது. ஆண் யானைகளின் உடலில் டெஸ்டோஸ்ட்ரான் மற்றும் ஆண்ட்ராஸ்டீனடியான் போன்ற பாலுணர்வு சுரப்பிகளின் அளவு வருடத்தில் இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் அதிகமாகும் போது யானைகளின் நடவடிக்கைகளில் பெருத்த மாற்றம் ஏற்படும். இதுவே மதம் என்கிறோம். பொதுவாக பதினைந்து வயதிற்கு மேற்பட்ட யானைகளுக்கு மதம் பிடிக்க தொடங்கும். ஆனால் இருபது வயதிற்கு மேற்பட்ட ஆண் யானைகளுக்கு வருடம் தோறும் மதம் பிடிக்கிறது. மதம் பிடித்து இருக்கிறது என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? ஆண் யானைகளின் காதிற்கும் கண்ணிற்கும் இடையில் சம தூரத்தில் டெம்போரல் கிளான்ஸ் எனப்படும் சுரப்பிகள் வீக்கமடைந்து கருப்பான பிசுபிசுப்பான நாற்றமுடைய எண்ணெய் போன்ற திரவம் சுரந்து வடியும். அப்போது யானைக்கு மதம் பிடித்து விட்டது என்று சொல்லலாம். சொட்டு சொட்டாக சிறுநீர் கழித்து கொண்டே இருக்கும்.
ஆக்ரோஷமாக முரண்டு பிடித்து கொண்டே இருக்கும். பெண் யானை இருக்கும் திசை பார்த்து ஓடும், சாப்பிட மறுக்கும் அல்லது தொடர்ந்து சாப்பிடும். காதை தொடர்ந்து அசைத்து அந்த சுரப்பியின் திரவத்தினை காற்றில் பரவ விட்டு பெண் யானைகளுக்கு சிக்னல் கொடுக்கும். அந்த திரவத்தினை மரத்தின் மீதும் புதர்கள் மீதும் உரசும். தன் குறியினை வெளியில் கொண்டு வரும். மதம் கொண்ட யானை நிமிர்ந்து தோரணையுடன் நடந்து வரும். பெண் யானைக்கு மதம் பிடிக்கும், ஆனால் ஆக்ரோஷம் காட்டாது, அமைதியாக இருக்கும் என்றும் சொல்லிவிட முடியாது. நமது இளைஞர்கள் கல்யாணத்திற்கு முன் தாறுமாறாக சுற்றுவார்களே, அதுபோல் யானைகளும் சுற்றும். வேறு குடும்பத்திலுள்ள பெண் யானைகளுடன் இணை சேர முயற்சிக்கும். அப்போது அந்த குடும்பத்திலுள்ள முதிர்ந்த ஆண் யானைகளுடன் சண்டை போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதில் தோல்வி அடைந்தால் அந்த காட்டு காவல் பகுதியை விட்டு வேறு பகுதிக்கு செல்லும். அது செல்லும் பகுதி மக்கள் வசிக்கும் பகுதியாக இருந்தால் கலாட்டா செய்யும். ஆனால் எல்லா யானைகளும் ஆட்களை கொல்லும் என்று சொல்ல முடியாது. அரிக்கொம்பனும் அப்படி ஏதோ சூழ்நிலையில் தனது காட்டு பகுதியை விட்டு வெளியே வந்தவன்தான். யாரையும் கொல்லவில்லை. பயம் காட்டினால் அரிக்கொம்பன் பற்றிய காணொளிகளை பார்த்தால் உங்களுக்கே புரியும். என்னை பொறுத்தவரை அரிக்கொம்பன் சாதுவானவன், அமைதியானவன். ஆனால் உணவு கிடைக்காத நேரத்தில் அவன் கையில் அரிசி கிடைத்தது, அவனுக்கு பிடித்து போனது. என்றும் இட்லி தோசை சோறு சாப்பிடும் நமக்கு நூடுல்ஸ் பிரியாணியின் மேல் மோகம் வருகிறது அல்லவா? அதுபோல் அவனுக்கும் அரிசி பிடித்தது. காட்டில் கிடைக்காத உணவு பின் அதனை தேடி நடந்தபோது இவ்வளவு கலவரமாகி போனது. இப்போது அவன் களக்காடு முண்டந்துறை காட்டில் வசதியாக வாழ்கிறான், தன் சொந்த இடம் செல்லும் முயற்சியோடு. நீங்கள் அதிகம் மதம் பிடித்த யானைகள் நாட்டில்தான் பார்த்திருப்பீர்கள். நல்ல சூழ்நிலையில் வசதியாக வாழும் யானை மதம் பிடித்து அலைவதை பார்த்திருப்பீர்கள். அது ஏன்? மனிதனைப் போல் அறிவும் புத்தி கூர்மையும் உணர்ச்சி வசப்படக்கூடியதும் கோபப்படக்கூடியதும் பாசத்திற்கும் அன்பிற்கும் ஏங்கக்கூடிய விலங்கு உண்டு என்றால் அது யானை மட்டும்தான். அதற்கு பேச மட்டும்தான் முடியாது. அதற்கும் நம்மை போல் பொழுதுபோக்கும் எண்ணம் அதிகம். தண்ணீரில் நீந்துவதும் விளையாட வேண்டும் என்ற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் போதும் அது விளையாடும். ஆனால் இதற்கு மாறாக வளர்ப்பு யானைகளை பாகன்கள் உணவு சாப்பிடவும் தண்ணீர் குடிக்கவும் விடாமல் அளவுக்கு அதிகமாக மேளதாளம் பட்டாசு சப்தத்தில் அதனை ஊர்வலத்தில் நடக்க வைப்பார்கள். அப்போது அதற்கு கோபம் வரும், கலையும், கலாட்டா செய்யும். இது மதம் பிடித்ததல்ல. இது ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரத்தில் முடிந்து போகும்.
யானைகள் பற்றிய தகவல்கள் தெரிந்திருந்தால், பிடித்திருந்தால், தவறுகள் இருந்தால் உங்கள் கருத்துக்களை, விமர்சனங்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மேலும் எந்த விலங்கு பற்றிய தகவல் வேண்டுமென்பதையும் குறிப்பிடுங்கள். மேலும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள தாடகை மைந்தர்கள் சேனலுடன் இணைந்திருங்கள்.